Selvin.
மேடையில் வீற்றிருக்கின்ற அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆசிரியர் பயிற்றுனர் பயிற்சி என்பது இது வெறுமையான பயிற்சி அல்ல. ஒரு மாணவனை எப்படி செதுக்க வேண்டும் என்று இங்கே பயிற்சி அளிக்கப்படுகிறது. அந்த பயிற்சியினுடைய ஒரு உருவம்தான் நம்மளுடைய பேட்ச். எல்லாம் கலந்த ஒரு மல்டி திறமை கொண்ட மாணவர்களை உருவாக்கியது இந்த பயிற்சி நிறுவனம். எனக்கு இந்த இடத்துல பயிற்சியை பெறுவதற்கு வாய்ப்பு அளித்தது மறைந்த சந்திரா இயேசுரத்னம் அவர்கள்தான். அவங்க என் மேலே அதிக அன்பு வைத்தார்கள். காரணம், நான் அவர்களோடு கூட 4ஆம் வகுப்பிலிருந்து பயின்றவன். ஒருவேளை இந்த நிறுவனத்தை வழிநடத்தின அம்மாவுடைய அக்கா தான் அவங்க. 4 வயசுலேருந்து எனக்கு அவங்கள பழக்கம். அவங்களுடைய மோல்டு, அவங்களுடைய பயிற்சி எல்லாம் எனக்கு அப்பொழுதே கிடைத்தது. அவர்களிடத்திலிருந்து சின்ன வயசில் கற்றுக்கொண்ட பாடங்கள், ஊழியங்கள் எல்லாம் பயிற்சி நிறுவனத்தினுடைய முதல்வராக இருந்த நம்முடைய அம்மா இன்னும் மெருகேற்றினாங்க. இதெல்லாம் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களோடு கூட பணிந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மரம் தாழ்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு விஷயம் மாத்திரம் நான் அதிகமாக நினைப்பது உண்டு. காலை வழிபாடு அந்த 5:30 மணிக்கு அந்த டான்னு நம்ம 6 மணிக்கு அசம்பிளி ஆகும் பார்த்தீங்களா? அது உண்மையிலேயே இன்றைக்கு நாம் நிற்பதற்கு, இன்றைக்கு சிறந்து விளங்குவதற்கு அந்த ஜெபம்தான் இன்றைக்கு நம்மளை வழிநடத்துகிறது, இன்றைக்கு நம்மளை தாங்குகிறது, நம்மளை உயர்த்திருக்கிறது. ஒருவேளை இது இன்றைக்கு பல இடங்களிலே பரவி இருக்கிறது, 40 இடத்துலையும் பரவி இருக்கிறது. அன்பு சகோதரர்கள், இந்து சகோதரர்களாக இருந்தாலும் அவங்க நினைவு கூர்றாங்க, கடவுளுக்கு நன்றி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அடித்தளம் நம்முடைய ஆசிரியர் பயிற்சி நிறுவனம். இதில் நாம் படித்து இன்றைக்கு ஒரு நிலையில் இருக்கிறோம் என்றால் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். பல இடங்களிலே சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். நண்பர் செல்வா சொன்னால் போல் ஒரு பிராண்டுனா அது யூடிடிஐ அது சாரும். ஒரு தபலா வாசிக்கிறாருனாலும், ஒரு பாட்டு பாடினாலும், ஒரு பிரசங்கம் பண்ணாலும் அந்த இடத்துல ஒரு யூடிடி ஆசிரியர் இருப்பாங்க. இப்படிப்பட்ட சிறந்த மாணவர்களை உருவாக்கிய நம்முடைய நிறுவனத்துக்கு நாம் தலை தாழ்ந்தவர்களாகவும் நன்றி உள்ளவர்களாகவும் தொடர்ந்து இந்த நிறுவனத்தில் பணியாற்றின அத்தனை நல்ல உள்ளங்களையும் நாம் நினைத்து அவர்களுக்காக ஜெபிக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you, Selvin.